தமிழக வெற்றி கழகம் சார்பில் பொன்னேரியில் தளபதி விலையில்லா வீடுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் இரண்டு பயனாளிகளுக்கு தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் வழங்கினார். வீடுகளுக்கு தேவையான வீடு உபயோக பொருட்களும் மளிகை பொருட்களையும் அவர் வழங்கினார். தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் வீடுகள் கட்டித்தரப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சிவன் கோவில் தெருவில் பாபு மற்றும் சபிதா ஆகிய இரண்டு பயனாளிகளுக்கு ஒரு லட்சத்தி எழுபது ஆயிரம் மதிப்பீட்டில் இரண்டு வீடுகளை கட்டப்பட்டன. அவற்றை பொன்னேரி தொகுதி தலைமை சிலம்பரசன் ஏற்பாட்டில் கட்டப்பட்டு இரண்டு வீடுகளை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் திறந்து வைத்தார். மேலும் வீடுகளுக்கு தேவையான வீடு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களையும் அவர் வழங்கினார்.
ஏய் வா மகேஷ், நீ தான் மகேஷ் எல்லாத்தையும் பண்ற. அட.
உள்ள கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. தள்ளி வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஆ ஓகே.
இளைய தளபதி வாழ்க! இளைய தளபதி வாழ்க! இளைய தளபதி வாழ்க!
நான் பின்னாடி எடுத்துருவாங்க போன.
இளைய தளபதி, இளைய தளபதி, இளைய தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதியில் தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இன்று இரண்டு வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பத்து வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர்லேயும் இதுமாரி கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக இருக்கும் நிர்வாகிகள் அதை செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒரு நிமிஷம். இது வந்து இதுல வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இங்க இருக்கிற இந்த ரசிகர்கள் மட்டுமே இந்த காசு செலவு பண்ணி இந்த வீடு கட்டிருக்காங்க. அதாவது தளபதி இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதாவது விஜய். ஆனா அவரு தான் இதுக்கு செலவு பண்ணிருக்கணும், அவரு தான் மேலிடத்துல இருந்து இதுக்கு ஃபண்டு கொடுத்துருக்கணும். அது இலவச வீடுன்னும் போது நீங்க வந்து ரசிகர்கள் கையிலே காசு வாங்கி வீடு கட்டி கொடுக்குறதுக்கு எதுக்கு அந்த பேர் வைக்கணும்? அப்ப ரசிகர் அஹ், தளபதி ரசிகர் மன்ற இலவச வீடு அப்படி தானே சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் விஜய் பேர் வச்சிருக்கீங்க?
நீங்கள் வந்து இருங்க இருங்க இதை வந்து நீங்கள் வந்து கட்டி நாங்கள் கொடுத்துருக்குறோன்றதை சொல்லியிருக்கிறோம், புரியுதுங்களா? இது வந்து அவர் கொடுத்தாரா இவங்க செஞ்சாங்களான்றதை நாங்கள் சொல்ல, தளபதி விலையில்லா வீடு கட்டத்தின் கீழே நாங்கள் இதை கட்டி கொடுத்துருக்குறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
அதுதான் சார், ரசிகர் மன்றத்தை கொஞ்சம் சேர்த்துக்கணும்ல.
இல்லை இல்லைங்க இல்லைங்க சொல்கிறேன், இருங்க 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 இருங்க.
தளபதி ரசிகர் இலவச வீடுன்னு தான் சொல்லியிருக்கீங்க.
தளபதி விலையில்லா விருதக வீடு கட்டி கொடுக்குறோன்றதுன்றது பார்த்தீங்கன்னா, நாங்கள் தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லு, தெரியுமா?
Yeah.